நாளை அரசு பணியாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, 7ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகங்களில் இருக்கிற முக்கியமான கலைச்சொற்கள் வந்து கட்டாயமாக பார்க்க போகிறோம். அதில் எப்படியெல்லாம் 4 ஆப்ஷன் வரலாம், அதில் நம்ம எப்படி கரெக்டாக சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இப்போ போகலாம். ஆர்த்தோகிராஃபி அப்படின்னா எழுத்து இலக்கணம். இதுக்கு ஒரு 4 ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா, ஆர்த்தோங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எலும்பு அப்படிங்கிற மாதிரி அறிவியலில் வந்து இருக்குது. அதனால் வந்து எலும்பியல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம் ஆர்த்தோகிராஃபிக்கு வந்து பார்த்திங்கன்னா. அந்த மாதிரி எழுத்து இலக்கணம் அப்படிங்கிறத வந்து சரியானது. இப்போ ஆர்த்தோங்கிறது எலும்பு, இந்த எலும்பு வருது. அதே மாதிரி இங்கே எழுத்து அப்படிங்கிறது வந்து எழுத்து அப்படிங்கிற மாதிரி ரெண்டும் ஒரே இதில் ஆரம்பிக்குது, ஏ லூ அப்படிங்கிறதுல ஆரம்பிக்குது. இதுதான் உங்களுக்கான ஷார்ட்கட். ஆர்த்தோங்கிறது வந்து எலும்பு, அதே மாதிரி ஆர்த்தோகிராஃபிங்கிறது எழுத்து இலக்கணம். இந்த லூ மட்டும் மாறணும், இந்த லூ வரணும். எழுத்து இலக்கணம் அப்படிங்கிறது தான் வந்து சரியானது. எழுத்து இலக்கணம் அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்தது ஃபோனாலஜி அப்படிங்கிறது ஒலியியல். ஃபோன்னாவே ஒலி. ஏன்னா ஃபோனில் வந்து நம்ம சவுண்டு ஒருத்தர்கிட்ட நம்ம கம்யூனிகேட் பண்ணுறோம் வாய்ஸ் மூலிமா அப்படிங்கிறது தான் ஃபோன் கண்டுபிடிச்சாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஃபோன்னாவே நம்ம தமிழ் பாடப்புத்தகங்கள் எல்லா இடத்துலையும் ஒலிங்கிறது வரும். ஃபோனாலஜினா ஒலியியல். அடுத்தது ஜேர்னலிசம்னா இதழியல். இது நம்ம புழக்கத்தில் இருக்குது, எளிமையாக இருக்குது. லிங்குவிஸ்டிக்ஸ் அப்படின்னா மொழியியல். இது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்க. லிங்குவிஸ்டிக்ஸ்னாவே வந்து மொழியியல் பல இடங்களில் வருது. தமிழ் பாடப்புத்தகங்களை கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் அப்படின்னா வன பாதுகாவலர். இதுக்கு 4 ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா வனக்காவலர், வனவர், வன பாதுகாவலர் அப்படின்னு கூட கொடுக்கலாம். இப்போ நம்ம குரூப் 4ல் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு அப்படின்னா வன பாதுகாவலர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் இருக்குது குரூப் 4லேயே. அந்த மாதிரி இப்போ வாட்சர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது, அப்புறம் வனவர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து நம்ம குழப்பத்தை ஏற்படுத்தலாம். அப்போ ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் அப்படின்னா வன பாதுகாவலர் அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்தது ஜங்கிள். ஜங்கிள்னா காடு. இதுக்கு இன்னொரு ஆப்ஷனாக வந்து வனம் கூட கொடுக்கலாம். இது வந்து கண்டிப்பாக குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆனால் வந்து காடுங்கிறத வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம தமிழ் பாடப்புத்தகங்களில் காடுங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஃபாரஸ்ட்ரி அப்படின்னா வனவியல், எளிமையாக இருக்குது. பயோடைவர்சிட்டி அப்படின்னா பல்லுயிர் மண்டலம். இது நம்ம பழக்கத்தில் இருக்குது, அறிவியல் பாடப்புத்தகங்கள்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அடுத்தது பேரபிள் அப்படின்னா ஓமை. இது வந்து நம்ம தமிழ் பாடப்புத்தகங்கள் வந்து கட்டாயமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு வார்த்தை அப்படின்னா பேரபிள் அப்படின்னா ஓமை. ஓமை அப்படிங்கிறதுக்கு ஆங்கில சொல் சரியான சொல் வந்து பார்த்திங்கன்னா பேரபிள் புதுமையாக இருக்குது, கட்டாயமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். பேரபிள்ங்கிறதுக்கு ஓமை. அடுத்தது பல்லேட் அப்படின்னா கதை பாடல் அப்படிங்கிறது ஒரு புதிய வார்த்தை. பேரபிள் மாதிரி பேரபிள்னா ஓமை, பல்லாட்னா கதை பாடல் அப்படிங்கிறது நம்ம கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். புதிய வார்த்தை கட்டாயமாக மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்தது எலக்யூஷன் அப்படின்னா பேச்சாற்றல். இப்போ இதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் பார்ப்போம். எலெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்குது, ஓரளவுக்கு எலெக்ஷன் மாதிரி இருக்குது. அதனால் வந்து எலெக்ஷனில் வந்து பேச்சாற்றல் இருக்கிறவங்க தான் வந்து மக்களை காண முடியும், அவங்க தான் தேர்தலில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. எலெக்ஷன் அப்படின்னா பேச்சாற்றல் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி, எலக்யூஷன் அப்படின்னா பேச்சாற்றல் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது மெரைன் டெக்னாலஜி அப்படின்னா கப்பல் தொழில்நுட்பம் கொடுத்துருக்காங்க. மெரைன்னா வந்து கடல் சார்ந்த அப்படின்னு பொருள் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெரைன் டெக்னாலஜினா கடல் சார்ந்த தொழில்நுட்பம் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு ஆப்ஷன் வரலாம். ஆனால் அது வந்து நீங்கள் சூஸ் பண்ணக்கூடாது. மெரைன் டெக்னாலஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா கப்பல் தொழில்நுட்பம்ங்கிறது தான் சரியானது.
மெரைன் கிரியேச்சர் அப்படின்னா கடல்வாழ் உயிரினம். கிரியேச்சர்னா வந்து உயிரினம் நமக்கு தெரியும். மெரைன் கிரியேச்சர்னா கடல்வாழ் உயிரினம் அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்தது சப்மரைன் அப்படின்னா நீர்மூழ்கி கப்பல். இது செயிலர் அப்படின்னா மாலுமி. இது சில பேர் தெரிஞ்சிருக்கும், ஆனால் செயலருங்கிறது தெரிஞ்சுங்க, எல்லாரும் தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. செயலருங்கிறது வந்து மாலுமி. அடுத்தது ஆஸ்தட்டிக்ஸ் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அழகியல். இது நம்ம அழகியல், முருகியல் அப்படிங்கிற மாதிரி புதிய பாடப்புத்தகங்களை கொடுத்துருக்காங்க. பழைய பாடப்புத்தகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை வனப்புன்னு இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அழகியல் வந்தாலும் சரிதான், முருகியல் வந்தாலும் சரிதான். அடுத்தது கார்ட்டூன். கார்ட்டூனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கருத்து படம். இதுக்கு வந்து 4 ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கேலி சித்திரங்கள், நகைச்சுவை படங்கள் அப்படிங்கிற மாதிரி 3 ஆப்ஷன் கொடுக்கலாம். ஆனால் வந்து கார்ட்டூன் வந்து கருத்து படம் தான் வந்து சரியானது. இதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் வந்து பார்த்திங்கன்னா கார்ட்டூன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூலியமாக நமக்கு ஒரு கருத்து சொல்ல வராங்க அப்படின்னு நீங்கள் சின்ன ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சிங்க. கார்ட்டூன் மூலியமாக ஒரு கருத்து சொல்கிறாங்க, அதனால் வந்து கார்ட்டூனுங்கிறது கருத்து படம் அப்படிங்கிறது சரியானது. இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா கல்வெட்டு. இது நம்ம பல இடங்களில் கேள்விப்பட்டிருப்போம், இருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. இன்ஸ்கிரிப்ஷன்னா வந்து கல்வெட்டு. அடுத்தது மானுஸ்கிரிப்ட்ஸ் அப்படின்னா கையெழுத்து படி. இது நீங்கள் வேகமாக படிக்கும்போது ஈ விட்டுட்டு மேன்ஸ்கிரிப்ட்ஸ் அப்படின்னா மனித கையெழுத்து படி அப்படின்னு கூட ஒரு ஆப்ஷன் இருக்கலாம். அடுத்தது மனித கல்வெட்டு அப்படிங்கிற மாதிரி கொடுக்கலாம். அடுத்தது கேவ் பெயிண்டிங் அப்படிங்கிறது குகை ஓவியங்கள். பார்க்க எளிமையாக இருக்குது. இப்போ குகை வண்ணங்கள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். குகை சிற்பங்கள்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். ஆனால் கேவ் பெயிண்டிங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா குகை ஓவியங்கள் வந்து சரியானது. அடுத்தது கல்டிவேஷன் அப்படின்னா பயிரிடுதல். அடுத்தது ஹார்வெஸ்டிங்னா அறுவடை. எளிமையாக இருக்குது ரெண்டுமே. அக்ரோனமினா உளவியல். அக்ரிகல்ச்சர்னா வந்து உழவு நமக்கு தெரியும். அக்ரோனமினா உளவியல். அடுத்தது சிவிலைசேஷன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நாகரிகம். சிவில் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கும்போது கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமாக வரும். அப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் மூலியமாக தான் நாகரிகம் அப்படிங்கிறது வந்து தெரிய வருது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஃபோல்க்லோர் அப்படின்னா நாட்டுப்புறவியல். ஃபோல்க்னாவே நமக்கு தெரியும் நாட்டுப்புறம் அப்படிங்கிற மாதிரி சம்மந்தமான ஒரு வார்த்தை. ஃபோல்க்லோர்னா நாட்டுப்புறவியல்ங்கிறது தான் சரியானது. அடுத்தது இரிகேஷன் அப்படின்னா நீர்ப்பாசனம். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. இரிகேஷன் வந்து நீர்ப்பாசனம். அடுத்தது ஃபாரினர் அப்படின்னா அயல்நாட்டினர். இதுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டினர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்தால் கண்டிப்பாக குழப்பம் வரும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அயல் நாட்டினர் அப்படிங்கிறது தான் சரியானது. தமிழ் முதல் எழுத்து ஆங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க, அயல் நாட்டினர் அப்படின்னு தான் வரணும். இப்போ நெய்பர் அப்படிங்கும்போது அயலவர். இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்ச் பண்ணிங்க, ஏன்னா பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. ஃபாரினர் வந்து அயல் நாட்டினர், அதே மாதிரி நெய்பர்னா அயலவர். ரெண்டுமே வந்து அயல் அயல்னு ஆரம்பிக்குது. இப்படி தான் ஞாபகம் வச்சுக்கணும். கம்யூனிசம். கம்யூனிசம்னா வந்து பார்த்திங்கன்னா பொது உடைமை. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஒன்று இருக்குது அப்படின்னா பொது உடைமை கட்சி நீங்கள் சொல்லி பழகிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து எளிமையாயிரும் உங்களுக்கு. அடுத்தது கர்டசி அப்படின்னா நற்பண்பு. ரெசிப்ரோசிட்டி அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒப்புரவு நெறி. ரிலீஜன் அப்படின்னா சமயம்னு இருக்குது. இதுக்கு இன்னொரு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஜனுக்கு மதம் அப்படின்னு கூட ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். ரெண்டுமே வந்து நம்ம கேள்விப்பட்டது புழக்கத்தில் இருக்குது. அப்படிங்கும்போது மதம்ங்கிறத வந்து நம்ம அதிகமாக உபயோகம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அதை நம்ம சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ சமயங்கிறத வந்து தமிழ் பாடப்புத்தகங்களை கொடுத்துருக்காங்க. ரிலீஜனுக்கு சமயங்கிறத வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். சேரிட்டி அப்படின்னா ஈகை. இதே இன்னொரு 8வது தமிழ் பாடப்புத்தகங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ சேரிட்டி அப்படிங்கிற தகவல் வந்து பார்த்திங்கன்னா ஈகை, தொண்டு எது வந்தாலும் நமக்கு சரியானது தான். ட்ரஸ்ட் அப்படின்னா அறக்கட்டளை அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது டிக்னிட்டினா கண்ணியம். இது நம்ம கேள்விப்பட்ட வார்த்தையாக தான் இருக்குது. கர்டசி நற்பண்பு, ரெசிப்ரோசிட்டினா ஒப்புரவு நெறி, டிக்னிட்டினா கண்ணியம். இதில் வந்து ஓரளவுக்கு ஒரே மாதிரியான பொருள் கொண்டது, கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க.
டாக்ட்ரின் அப்படின்னா கொள்கை. இதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட்டாக பார்த்துங்க. டாக்டர் ஆகணும் அப்படின்னு நீங்கள் கொள்கையாக இருக்காண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுங்க. டாக்டர் ஆகணும்னு கொள்கையாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி டாக்டரினா கொள்கை அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்தது இன்டெகிரிட்டி அப்படின்னா நேர்மை. இப்போது நேர்மையாக இருந்தால் வந்து பல்கி பெருக முடியும். இன்டெகிரிட்டினா பல்கி பெருகிற மாதிரி ஒரு சின்ன மீனிங் ஞாபகம் வச்சுங்க. நேர்மையாக இருந்தால் ஒரு பிரச்சனைனா பல்கி பெருகலாம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது சின்சியாரிட்டி அப்படின்னா வாய்மை. சின்சியாரிட்டினா நம்ம பொதுவாக புழக்கத்தில் என்ன இருக்குன்னா நல்லா வேலை செய்கிறவங்க, நேர்மையாக இருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அப்படி தான் இருக்கணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க, சின்சியாரிட்டி அப்படின்னா வாய்மைங்கிறது வந்து சரியான கலைச்சொல்லாகும். இப்போது இதுக்கு மேலே உங்களுக்கு சின்சியாரிட்டி அப்படின்னா வந்து வாய்மை அப்படிங்கிறத ஞாபகம். தமிழ்நாடு அரசின் இலட்சணத்தை வந்து வாய்மையை வெல்லும் கொடுத்துருப்பாங்க, ட்ரூத் is Trump அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஞாபகம் வச்சுங்க. சின்சியாரிட்டினா வந்து வாய்மை. அடுத்து ப்ரீச்சிங் அப்படின்னா உபதேசம். இது கொஞ்சம் ஏற்கனவே தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க கட்டாயமாக தெரிஞ்சுங்க. ப்ரீச்சிங் அப்படின்னா உபதேசம். உபதேசம் பண்ணுறாங்க, நமக்கு எளிமையானது வந்து உபதேசம் தான் சொல்லுவோம். மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணுறது அது வந்து ப்ரீச்சிங் அப்படிங்கிறது வந்து ஆங்கில வார்த்தை. இப்போ இது ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம குழப்பத்தை ஏற்படுத்திருக்காங்க. சின்சியாரிட்டி அப்படிங்கிறது நேர்மை, அதே மாதிரி இன்டெகிரிட்டிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாய்மை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு குழப்பத்தை கூட ஏற்படுத்தலாம். இது வந்து நம்ம ஒரு சின்ன ஷார்ட்கட் மாதிரி பார்ப்போம். இன்டெகிரிட்டி அப்படிங்கும்போது பல்கி பெருகுதுங்கிறது நேர்மையாக இருந்தால் பல்கி பெருகலாம்னு சொல்லிட்டு. அடுத்து சின்சியாரிட்டி அப்படிங்கிற மாதிரி நேர்மை கூட நமக்கு ரொம்ப நெருக்கமாக வருது. ஆனால் சின்சியாரிட்டிங்கிறது வந்து வாய்மை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க.